இதுக்கு மேல ஒரு கேவலமான ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒரு காரியம் பீகார்ல நடந்துச்சு. நான் தான் சொன்னேன், Congress முடிஞ்சு போச்சு, Congress உக்கு இனிமே வாழ்வே கிடையாது. ஏன்னா அங்க ஒரு தலைவர்களே கிடையாது. பீகார் வந்து எல்லாம் கள்ள ஓட்டு, அதனாலதான் BJP ஜெயிச்சது.
ஓட்சோரி.
அப்ப நீங்க ஜெயிச்சிருந்தா எல்லாம் நல்ல ஓட்டா? இங்கதான் பொம்மைன்னா அங்கேயும் கொண்டு போய் இவர் தான் எங்களுக்கு பொம்மை அப்படின்னு காமிச்சிட்டு வந்தாங்க. பொம்மையை காமிச்சிருந்து என்ன பண்ண முடியும்? இன்னும் அரசியல் கட்சியே சரியா வரல, அதுக்குள்ள முதலமைச்சர் ஆசை. ஏற்கனவே ராகுல் காந்தி அதுதான் சொல்லிட்டு இருக்கிறார், நான் தான் பிரதமர், நான் தான் பிரதமர்னு. அந்த மாதிரி தம்பி Vijay நான் தான் முதலமைச்சர்னு சொல்ற, ரெண்டு பேரும் ஒன்னா சேருங்க, நல்லா இருக்கும். அவரால் எங்கேயும் ஜெயிக்க முடியாது. இவர் ஐடியா மட்டும் தான் கொடுப்பார், இவர் ஐடியா வச்சே மற்றவங்க ஜெயிப்பாங்க. கடந்த ஒரு நான்கு நாட்களா வரக்கூடிய ஒரு சிந்தனை என்னன்னா, அருமையான திராவிட முன்னேற்ற கழகமே BJP யோட கூட்டணி வச்சாலும் வைக்கலாம். உங்களுக்கு ஆச்சரியம் இருக்கு நான் சொல்றதை பார்த்தா. உடனே இப்போ கமெண்ட்ல நிறைய பேர் போடுவாங்க, வாயை மூடுறா, என்ன எப்படி இப்படி திட்டணும் திட்டுவாங்க. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. சரி இருக்கட்டுங்க, எடப்பாடியாளர் காலை பிடிச்சி வந்தாங்க, நீ எதை பிடிச்சி வந்த சொல்லுங்க, நீ எதை பிடிச்சி வந்த? அவர் காலை பிடிச்சாது வராரு, கையை பிடிச்சாது வராரு, நீ ஒண்ணுமே பிடிக்காம வந்துட்டியே. இந்த மக்களை அவனை தேர்ந்தெடுத்தாங்க.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் archbishop Samuel Gunasekaran sir அவர்கள் தான். சார் வணக்கம். சார் சார் ஆக்சுவலாக நேற்றுக்கு பார்த்துருப்பீங்க ரிசல்ட்டு மிகப்பெரிய வெற்றி வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
வணக்கம் வணக்கங்க. ஆமாம் ஆமாம்,
ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, எப்படி இந்த அளவுக்கு பாஜகவும் அவங்களோட கூட்டணி வெற்றி பெற்றாங்க?
இதுதான் மக்கள் முடிவுன்றது. அதாவது Tamilnadu டிலேருந்து ஒரு வேடிக்கையாக பீகார் மக்களை பார்த்தாங்க.
ஆமாம் சார்,
என்ன பீகார் மக்கள்லாம் ஒரு வேலைக்காரன், அவன் வந்து புத்தி இல்லாதவன், அவன் வந்து படிக்காதவன், பான்பூரி விற்கிறவன், இப்படியெல்லாம் வேடிக்கையாக அவனை பார்த்து கேலித்தனமாக பேசின திமுகவுடைய தலைவர்கள் விசேஷமாக.
பானிபூரி விற்கிறவன். ம் ம்
நான் எல்லா Tamilnadu மக்களையும் சொல்லக்கூடாது, நம்ம மக்கள்லாம் நல்லவங்க. என்ன இவங்க திமுகவில் உள்ள சிலர் வேடிக்கையாக பார்த்தாங்க. அது எப்படி சொன்னாங்கன்னா, BJP வந்து மண்ணை கவ்வ போகுது, பீகார் மக்கள் நல்ல பாடத்தை புகட்ட போகின்றார்கள். இப்போ நல்ல பாடத்தை புகட்டிட்டாங்களே, நாங்கள் BJP தான் அப்படின்னு சரியான முத்திரையை குத்திட்டாங்க. இதுக்கு மேலே ஒரு கேவலமான ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவ்வளவு கேடான ஒரு காரியம் நினச்சி கூட கனவுல கூட நினச்சி பார்க்காத ஒரு காரியம் பீகாரில் நடந்துச்சு. ஏன் ராகுல் காந்தி என்னமோ மீன்லாம் பிடிச்சாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? போன பேட்டியில் ஒன்று சொன்ன மீன் பிடிச்சாரு.
ஆமாம் சார், ஃபுல்லாக குளிச்சு
இப்போ எந்த மீனையும் பிடிக்க முடியலையே,
அதனால தான் சார் ஃபாரின் போயிட்டார்.
வேற வழி.
வேற வழி இல்லை. எப்படி முகத்தை அவங்க பார்க்க முடியும்?
ம்.
முடிஞ்சு போச்சு. நான் தான் சொன்னேனே, Congress முடிஞ்சு போச்சு. Congress உக்கு இனிமே வாழ்வே கிடையாது. ஏன்னா அங்கே ஒரு தலைவர்களே கிடையாது. நான் என்ன சார் சொல்கிறேன், இருக்க கொஞ்சம் கொஞ்சம் பேரும் என்ன பண்ணுங்க, பேசாமல் BJP யில் வந்து நீங்கள் சேர்ந்துருங்க.
ம்.
எதுக்கு போட்டு உங்களுக்கே அசிங்கமாக இல்லையா? திரும்ப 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 ஏதாவது ஒன்று பேசி கடைசியில் நீங்கள் தான் மொக்க கொளிக்கிறீங்க. அப்படி தான் சொல்கிறோம் இல்லை, அந்த அந்த வார்த்தை சொல்லுவாங்களே தமிழில், அந்த மாதிரி.
ம்.
எதுக்கு போட்டு அதில் இருந்துக்கிட்டு நீங்கள் கஷ்டப்படணும்? உங்களுக்கு கேவலமாக இருக்குது. ஒருவேளை அந்த ஊர் மக்கள்லாம் உங்களை வந்து ஒரு தலைவர்னு சொல்லி அப்படி கையெல்லாம் எடுத்து கும்பிட்டு உங்களை பெரிய ஆளாக நினச்சிருப்பாங்க. இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் போயிட்டீங்க நீங்கள். பேசாமல் இருக்கிறத எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு மொத்தமாக என்ன பண்ணுங்க, BJP க்கு வந்துடுங்க. என்ன உங்களுக்கு அருமையான நம்முடைய உள்துறை அமைச்சர் Amithshsh அவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பதவியும் கொடுப்பார். வாங்க, பாவம் ஏன் பதவி இல்லாமல் உங்க கஷ்டப்படுறீங்கன்னு நான் சொல்ல வரேன். நான் எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் இது வந்து ஒரு உதாரணம் நம்முடைய தமிழக மக்களுக்கு.
ம்.
இன்னைக்கு தமிழக மக்கள்கிட்ட போய் சிலர்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. நான் கூட ஒரு காணொலி நேற்று பார்த்துக்கிட்டு வந்தேன் நான் வரும்போது. அதில் சிலர் சொல்கிறாங்க, பீகார் வந்து எல்லாம் கள்ள ஓட்டு, அதனால தான் BJP ஜெயிச்சது.
ம். ஓட்சோரி.
அப்போ நீங்கள் ஜெயிச்சிருந்தா எல்லாம் நல்ல ஓட்டா?
ம்.
எப்படி இருக்கு பாருங்க. அதாவது முட்டாள்தனமாக பேசுகிறாங்க. என்ன, அதாவது ஏதோ ஒன்று ரெண்டு கள்ள ஓட்டு இருக்கலாம், ஒரு வேளை இல்லாமல் இல்லை, நிச்சயமாக ஏதோ ஒரு சின்ன கள்ளத்தனம் நடந்திருக்கும் எங்கேயாவது.
ம்.
அதுக்காக ஒட்டு மொத்தமே கள்ளத்தனம்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம்.
அதான் உனக்கு எங்க எனக்கு விளங்காது. அதுக்காக தான் அருமையான எஸ்ஐஆரை கொண்டு வந்தாங்க இப்போ. அதை எதிர்த்து இவங்க வந்து போராடுறாங்க முட்டாள்தனமாக. நீ போராடி எதை ஜெயிச்சுக்க ஜெயிக்க போறியா? இல்லை.
ம்.
மக்களுக்காக இதெல்லாம் ஒரு நடிப்பு. நாங்கள் வந்து எதிர்த்து நாங்கள் கேட்குறோம், குரல் எழுப்புகின்றோம். குரல் எழுப்பி என்ன பிரயோஜனம்? குரல் தான் உன் குரல் தான் பிடிச்சி அமைக்கிறாங்க ஒவ்வொருத்தரையும். தேவையா இது?
சார், பட் ஆனால் இங்கே Tamilnadu டிலேருந்து நம்ம சீஃப் மினிஸ்டரே அங்கேயே போய் பிரச்சாரம் பண்ணாரே சார், அப்பவுமே எப்படி சார் தோக்கிறது காரணமாக இருக்குது?
ஏங்க ஏங்க வீணான கோமாளித்தனமான கேள்விலாம் கேட்குறீங்க நீங்கள். ஏங்க அவரால் இங்கேயே கேட்க முடியல வாக்குகளை, அவருடைய நிலைமை அப்படி இருக்குது.
ம்.
இங்கே அவர் இங்கே தான் பொம்மைன்னா அங்கேயும் கொண்டு போய் இவர் தான் எங்களுக்கு பொம்மை அப்படின்னு காமிச்சிட்டு வந்தாங்க. பொம்மையை காமிச்சிருந்து என்ன பண்ண முடியும்? அவன் வந்து படிக்காதவன் தான், நான் இல்லைன்னு சொல்ல, ரொம்ப படிப்பாளிகள் கிடையாது. ஆனால் புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு திறன் அவங்களுக்கு இருக்குது. இப்போ வந்திருக்கிறது பொம்மை தமிழகத்திலிருந்து. இந்த பொம்மையை வச்சுக்கிட்டு முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அருமையான பாவம் தளபதி மு க ஸ்டாலின் நல்ல மனுஷன், நான் அவரை எதுலேயும் நான் குறை சொல்ல மாட்டேன்.
என்ன பண்றது, கூட இருக்கிறவங்க இழுத்துட்டு போயிருப்பாங்க, வாப்பா கொஞ்சம் தலையை காட்டுப்பா, ராகுல் காந்தி கொஞ்சம் சந்தோஷப்படுவார், அவருக்காக வாப்பான்னு கூட கூட்டு போனாங்க. அப்பவும் போச்சு எல்லாமே. எப்படி நான் சொல்றது, எனக்கு எனக்கு
ஆனால் அந்த வேலையில் கூட ஸ்டாலின் அவர்கள் ஒன்று சொல்லியிருந்தார் சார், இந்த வெற்றி கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு வெற்றி விழாவில் நானும் கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரே சார்.
அவன் வெற்றி விழா கலந்து கொள்ள சொல்லுங்க. இப்போ போய் இந்த வெற்றி அடைஞ்சிச்சே, BJP வெற்றி அடைஞ்சிச்சு, வெற்றி விழாவில் கலந்து கொள்ள சொல்லுங்க.
ம்
ஏங்க அதுதானே இருக்கணும்.
ம்
வெற்றி விழாவில் கலந்து கொள்கின்றனா யார் வெற்றி பெற்றானே, அவனும் உன்ன மாதிரி ஒரு மனிதன் தானே, அவனும் உன்ன மாதிரி அரசியல்வாதி தானே. போங்க வெற்றி விழாவில் கலந்து கொள்ளுங்க, அப்போ மனித நேயம் மிக்கவர் நீங்க. அப்போ தமிழக மக்கள் பார்ப்பாங்க, ஆ பார்ப்பா எதிர்கட்சி வெற்றி பெற்றாலும் இவர் அங்கே போய் நிற்கிறாரு, உண்மையாக மாமனிதர் அப்படின்னு நம்ம போற்ற முடியும். நானும் அவரை வாழ்த்துவேன்.
ஆனால் சார் ட்விட்டரில் மட்டும் போட்டிருக்காரு சார், நிதிஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு போட்டிருக்காரு.
ஏங்க அது உள்ள போய் ஏன் வாழ்த்துறீங்க? நேரடியாக வாழ்த்துங்களேன். வாழ்த்துக்கள், உங்கள் வெற்றி விழாவில் கலந்து கொள்கின்றேன்னு வந்து சொல்லுங்களேன். ஏன் ட்விட்டரில் போடணும்? எனக்கு ட்விட்டர்லாம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியுது.
ம்
நான் ட்விட்டர்லாம் வச்சில்ல, ட்விட்டர்லாம் பார்க்க நேரமே கிடையாது எனக்கு. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி காணொலியில் திரு நிதிஷ்குமார் அவர்களை நான் வாழ்த்துகின்றேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு, உங்கள் வெற்றி விழாவில் நான் கலந்து கொள்ள விரும்புகின்றேன், நீங்கள் முதலமைச்சர் பதவி எடுக்கும்போது நானும் அந்த விழாவில் கலந்து கொள்ளேன்னு போய் கலந்து கொள்ளட்டுமே.
ம் கலந்து கொண்ட அப்புறம் தேஜஸ்வி யாதவ் Congress ராகுல் காந்தியில் கோச்சிக்க மாட்டாரா சார்? அப்புறம்
ஏங்க ஏற்கனவே ராகுல் காந்தி கிடையாது, Congress உம் கிடையாதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க.
ம்
ஒரிசா மக்களே சொல்லிட்டாங்கல்ல, நீங்களாம் வேண்டியது இல்லைப்பா, போயிட்டு வாங்க வீட்டுக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன அப்புறம் என்ன கோச்சிக்கிறது? கோச்சிக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க சொல்லுங்க? கோச்சிக்கிறதுக்கு ஆளே இல்லையே.
ம்
ம் கோச்சிக்கிட்டா இவரு தான் கோச்சிக்கணும் தமிழகத்திலிருந்து. பேசாம கலந்துங்கன்ற.
ஆனால் சார் அங்கே இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து இந்தியாவிலேயே சிறந்த சிஎம் யார் அப்படின்னு பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் தான் ஒரு பேட்டியிலேயே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இவங்கெல்லாம் கொடுத்து கொடுத்தல் வாங்கல அதாவது
அதாவதுங்க ஒன்று சொல்லுவாங்க, இந்த குரங்கு ஒன்று மேலே எங்கேயும் ஊஞ்சல் ஆடும். அதை பார்த்துட்டு சின்ன பையன் என்ன சொல்லுவான், என்னாலையும் ஊஞ்சல் ஆட முடியும்னு சொல்லுவான். ஆனால் அந்த சேஷ்டை யார் தான் செய்ய முடியும்? குரங்கு தான் செய்ய முடியும் அந்த சேஷ்டத்தை. இவன் என்னதான் கடினப்பட்டு முயற்சி செய்தாலும் செய்ய முடியாது. அந்த மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க, இவர் தான் சிறந்த முதலமைச்சர். ஏன்னா வாயே பேச மாட்டார், யாராவது ஏதாவது எழுதி கொடுத்தா அதை பார்த்து வாசிப்பார்.
ம்
வாசிக்கும் பொழுது சில தவறுகள் நடந்துவிடும்.
ம்
அப்போ எழுந்து ஓடி போய் இது இல்லைங்க இது இப்படி வாசிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ ஓ அப்படியா அப்படின்னு திரும்ப வாசிப்பார். இப்படி ஒரு முதலமைச்சர் கிடைக்கிறது பெரிய விஷயம் தானேங்க. நாமெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க.
ம்
இப்படி ஒரு நல்ல ஒரு முதலமைச்சர் நம்ம வச்சிருக்கிறோம். ம்
சார் அதே மாதிரி இப்போது சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி Congress வந்து அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து இங்கே Vijay அவர்கள் வந்து Congress ஓட கூட்டணி வச்சுக்கலான்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை இல்லை Vijay வந்து கா Congress கூட்டணி வச்சுக்கிட்டோம் தான் நானும் விரும்புகிறேன்.
ஏன் சார் ஃபுல்லாக?
அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு.
ஏற்கனவே Vijay நான் என்ன சொல்லியிருக்கிறேன், எப்பா அரசியல் வானா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரி, நீ வந்துட்ட, வந்து நிர்வாக குழு நடத்தினேன், பொதுக்குழு நடத்தினேன். பொதுக்குழுவில் என்ன பேசுகிற, நிர்வாக குழு என்ன பேசுகிற? என்ன கூட்டணி யார் வேண்டுமானாலும் நாங்கள் வரவேற்கின்றோம், நாங்கள் வந்து கூட்டணியில் சேர மாட்டோம், நாங்கள் தான் முதலமைச்சர் பதவியை சேரை நாங்கள் வைத்துக்கொள்வோம், நீங்கள் வந்து எங்களோடு கூட கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
இன்னும் அரசியல் கட்சியே சரியா வரல, அதுக்குள்ள முதலமைச்சர் ஆசை. அதாவது ஆசைப்படலாம், நான் வேண்டான்னு சொல்ல, எல்லாருக்கும் ஆசை உண்டு. எனக்கு கூட பிளெயின் ஓட்டணும்னு ஆசை தான். ஆசைப்படணும் அங்கே போய் அந்த சீட்டில் நான் உட்காரலாமா?
கற்றுக்கணும்ல சார்.
ஆசைப்படலாம். அதுக்கு நான் என்ன பண்ணணும், பயிற்சிகள் எடுக்கணும்.
ம்.
அந்த பயிற்சி பைலட் பயிற்சி எடுத்து அந்த பைலட் சீட்டில் போய் உட்கார்ந்தா பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். பயிற்சியே எடுக்காம நான் பைலட் ஆயிடுவேன் பைலட் ஆயிடுவேன் அடுத்த வருஷம் நான் தான் பைலட்டுன்னா என்னங்க இது வம்பா இருக்குது. அந்த மாதிரி ஏற்கனவே ராகுல் காந்தி அதுதான் சொல்லிட்டு இருக்கிறார், நான் தான் பிரதமர் நான் தான் பிரதமர்னு. அந்த மாதிரி தம்பி Vijay நான் தான் முதலமைச்சர்னு சொல்ற, ரெண்டு பேரும் ஒன்றா சேருங்க, நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் தமிழகம். ம்
ஆனால் சார், இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்களுமே வந்து Vijay க்கு வந்து அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் பண்ணலான்னு எதிர்பார்த்திருந்த நிலையில் இவர் திடீர்னு அவருமே அங்கே ரொம்ப தோல்வி அடைஞ்சிட்டாரே சார், பாவம்.
அவர் தோல்வி அடைவார், ஆனால் மற்றவங்களை வெற்றி பெற செய்வாருங்க.
ம்.
அது தெரியாதா உங்களுக்கு? இந்த பீச்சுக்கு போயிருக்கிறீங்களா?
ஆமாம்
மெரினா பீச்சுக்கெல்லாம் கைரேகை பார்க்க வருவாங்க, நிறைய பொம்பளைங்களாம் வருவாங்க. கைரேகை பார்க்கட்டும் கைரேகை பார்க்க வரட்டான்னு கேட்பாங்க.
ஆமாம் சார். ஆ.
அவங்க ஏன் பீச்சில் அலையணும்? அப்போ அவங்க கைரேகை சரியில்லை சொல்றது, அவங்க கைரேகை சரியில்லை மற்றவங்க கைரேகை பார்க்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்து அவரால் எங்கேயும் ஜெயிக்க முடியாது.
ம்.
என்ன இவர் ஐடியா மட்டும் தான் கொடுப்பார், இவர் ஐடியா வச்சே மற்றவங்க ஜெயிப்பாங்க. அதனால பிரசாந்த் கிஷோரை நான் வாழ்த்துறேன். இந்த கைரேகை பொம்பளைங்க மாதிரி அவர் கைரேகை பார்க்கட்டா கைரேகை பாட்டுற கதை அவர்.
ம். ஓகே சார், இப்போ வந்து இப்போ பீகாரில் அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க Modi அண்ட் கூட்டணி அவர்கள்லாம். ஸோ அதோடைய தாக்கம் வந்து Tamilnadu டில் அடுத்த வருஷம் எலெக்ஷனில் ஏற்படுமா?
ஏங்க எப்படியும் தமிழக மக்கள் கொஞ்சம் இதை கூர்ந்து கவனிப்பாங்கல்ல.
நிச்சயமா சார்.
பீகார் மக்கள் இந்த அளவுக்கு அழகாக ஒரு சரியான ஒரு முடிவெடுத்து மத்தியில் இருக்கிற ஆட்சியை மாநிலத்திலும் தக்க வை தக்க வைத்து கொண்டால் மக்களுக்கு நல்ல ஆட்சி கிடைக்கும்னு சொல்லி அறிவுபூர்வமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அதே முடிவை தான் தமிழக மக்கள் அறிவாளிகள் நான் சொல்ல வரேன். நல்ல அறிவு சிறந்தவர்கள் எல்லாம் தமிழக மக்கள். நான் அது கேடி கிண்டலுக்காக நான் சொல்லலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கூகுள் எடுத்துக்கிட்டாலே நம்ம தம்பி தான் அங்கே இருக்கிறார் இல்லையா?
ம்.
அதே மாதிரி உலகத்தில் எங்கே போங்க, தமிழ் மக்கள் இல்லாத இடமே கிடையாது. தமிழ் மக்கள் தான் மேன்மையான இடத்திலிருந்து சிறப்பாக வேலை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. காரணம் அறிவாளிகள். அதனால் இந்த அறிவாளிகள்லாம் நிச்சயமாக என்ன பண்ணுவாங்க, என்னடா பீகார் மக்களுக்கே இவ்வளோ அறிவு இருக்குதா, எங்களுக்கு அதை விட சிறந்த அறிவு இருக்குன்னு கட்டாயம் ப்ரூவ் பண்ணி மத்திய ஆட்சியை மாநில ஆட்சியாக கொண்டு வருவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்படி கொண்டு வரலன்னா இவங்க முட்டாளா போயிடுவாங்க.
அதே மாதிரி சார், இப்போ பாஜக வந்து நூற்றி ஒரு இடத்துல இருந்தாங்க சார். அதில் தொண்ணூறு இடத்துக்கு பக்கமாக ஜெயிச்சிருக்காங்க. முக்கியமாக இஸ்லாமியர்கள் ஓட்டுமே பாஜகவுக்கு வந்திருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் வைக்கப்படுது. எப்படி இஸ்லாமியர்களும் பாஜக பக்கம் திரும்பினாங்க?
இஸ்லாமியர் மனிதர்களுங்க, அவங்க மிருகங்கள் கிடையாது. இஸ்லாமியர்கள் நல்லவர்கள். ஏதோ ஒன்று ரெண்டு பேர் எங்கேயோ தவறு செய்யறதுனால்தான் பிரச்சனை. அது மட்டும் இல்லை, இந்த இஸ்லாமியர்களுக்கு நல்லாவே தெரியும், பாஜக அரசானது சிறுபான்மையினருக்குரிய அரசு தான். தமிழகத்தில் மட்டும்தான் இந்த திராவிட கழகம் சொல்லிட்டு இருக்குது. பாஜக வந்து சிறுபான்மை எதிராளி எதிராளி எதிராளி.
ம்.
இதுல சிறுபான்மையின் சில, அதாவது கிறிஸ்தவ சிறுபான்மை அமைப்புல இருக்கிற தலைவர்கள் எல்லாருக்குமே, அதாவது எல்லாரும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்ல தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூறு விழுக்காடு தலைவர்களுக்கு ஹைகோர்ட்ல கேஸ் இருக்குது.
ம்.
நில அபகரிப்பு வழக்கு. இந்த நில அகரு அபகரிப்பு வழக்கு தான் யார் உள்ள போயிட்டு வந்தது? இப்போ
ம்.
நிறைய அமைச்சர்கள்லாம் போயிட்டு வந்தாங்க, சிலர் போக போறாங்க, காத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நில அபகரிப்பு வழக்கு இருக்கு இவங்களுக்கெல்லாம். தொண்ணூறு பர்சன்ட் கிறிஸ்தவ தலைவர்கள் அவங்க தான் என்ன பண்றாங்க, இந்த திராவிட கழகத்தை கையில் பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா இங்கே ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, அவங்களுடைய கேஸ்லாம் சாதகமாக இவர்களுக்கு இருக்கணுன்றதுக்காக பிடிச்சிட்டு நிற்கிறாங்களே தவிர, சிறுபான்மையினருக்கு எதிராக எந்த காலத்திலும் பாஜக என்றைக்குமே செயல்பட்டதே கிடையாது. எங்கேயும் நீங்க நிரூபிக்கவே முடியாது. பாஜக சிறுபான்மைகளுக்கான கட்சி என்பதை பீகார்ல இருக்கிற இஸ்லாமியர்கள் அறிந்திருக்கிறாங்க.
ம்.
தமிழகத்தில் இருக்கின்ற இஸ்லாமியர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறாங்க. சீக்கிரமா அவங்களும் மாறிடுவாங்க எல்லாரும். இந்த திராவிட கட்சி ஏமாற்று வேலைகளை நிச்சயமாக எதிர்ப்பார்கள் என்பதை நான் திட்டவட்டமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
Okay sir. அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த சாருக்கு எகெயின்ஸ்டாக நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய போராட்டங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சார் எப்படி வந்து அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு எப்படி கஷ்டப்படுறாங்க மக்கள் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வீடியோ கூட போட்டிருந்தார். ஆனால் கீழே இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் முதற்கொண்டு எடுத்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் இப்படி ஃபில் பண்ணு, இப்படி ஃபில் பண்ணு, இப்படி ஃபில் பண்ணும். முதலமைச்சருக்கே இந்த விஷயங்கள் தெரியலையா என்ன
என் முதலமைச்சர் என்னங்க தெரியும்?
சார்? என்ன சார் எப்போ பார்த்தாலும் என்ன தெரியும் என்ன தெரியும்?
ஏங்க நான் பொய்யா சொல்றேன், நீங்க பாருங்க.
அப்புறம் எதுக்கு சார் அவரை கொண்டு போய் முதலமைச்சரை உட்கார வச்சாங்க?
நீங்க ஏங்க என்னங்க பண்றது?
அவர் மு முகத்தை காட்டினாதான் நீங்கள் வந்து வாக்கு கொடுப்பீங்க.
ம்.
இப்போ அவர் முகத்தை காட்டினா தான் வருங்காலத்தில் வாக்கு கொடுப்பீங்கன்னு அவரை வச்சிருக்கிறாங்க. நான் தான் பொய் சொன்ன சொல்கிறேனே, நீங்கள் எடுத்து பாருங்க, எல்லா அவருடைய கடந்த இரண்டு வருஷ காலமாக எந்த மேடை பேச்சாக இருக்கட்டும் வாசிக்கிறாருங்க அவர்.
ம்.
ஏன் இப்போ நீங்கள் என்ன என்ன கேள்வி கேட்குறீங்க? இருங்க நான் பார்த்துட்டு சொல்கிறேன், நான் பதில் சொல்கிறேன் நான். அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் அரசியலில் ஊர்னவருங்க அவருங்க. அரசியல்னா என்னன்னு தெரியும், அரசாங்கம்னா என்னன்னு தெரியும், அது எப்படி கட்டமைக்கப்பட்டது, எப்படி நிர்வாகம் பண்ணணும் நல்லாவே தெரியுங்க அவருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அவர் அப்படி இருக்கிறாரு. அவருக்கு இப்போ எஸ்ஐஆர் என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியலன்னா அவர் மேலே குற்றம் இல்லைங்க, அவர் மேலே குற்றம் இல்லை. எந்த காலத்தில் அவர் எஸ்ஐஆர் அவர் ஃபில்லப் பண்ணியிருக்கிறார் முதல்ல?
ம்.
இப்போ அவருக்கும் ஒரு ஃபார்ம் போயிருக்கும், என்ன அவர் ஃபில்லப் பண்ணாரா கேளுங்க.
ம்.
ஏன்னா அவருக்கு செயலாளர் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருப்பாரு. அண்ணே இந்த இடத்துல கையெழுத்து போடுங்கன்னு டக்கு டக்குன்னு கையெழுத்து என்னன்னு படிச்சிருக்க மாட்டார், அதை கையெழுத்து போட்டுருவார். ஏன்னா அவர் மேலே நம்பிக்கை. அதனால் அவரை வந்து நான் குறைய சொல்ல மாட்டேங்க. அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு எல்லாமே கடினம் தான், அவருக்கு எல்லாமே ஒரு பலுவாக இருக்கின்றது, கடினமான காரியம், இதை ஏன் மத்திய அரசு புகுத்துக்கின்றாங்க அப்படிதான் அவர் சொல்லுவார். ஏன்னா அவர் எழுதலையே எதுவும்.
ம்.
இன்னைக்கு காலை கூட ஒருத்தர் எனக்கு அதை கைபேசியில் என்னை தொடர்பு கொண்டாங்க. இந்த இதை நான் ஃபில்லப் பண்ண ஃபாதர் என்ன பண்ணலாம்? அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த உன் பேரை கேட்டிருக்கிறாங்க, உன் ஆதார் கார்டு நம்பரை கேட்டிருக்காங்க, உன் உன் புருஷனுடைய பேரை கேட்டிருக்கிறாங்க, அவருடைய வயது கேட்டிருக்கிறாங்க, அவருடைய ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க, உன் அட்ரஸை கேட்டிருக்காங்க, அவ்வளோதாம்மா, வேறு ஒன்றுமே இல்லைம்மா.
ம்.
இப்போ இவ்வளோதானா? அவ்வளோதான். அப்புறம் ஏன் நீங்கள் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் இந்த YouTube ல ஐயோ இதெல்லாம் கஷ்ட கடினமான காரியம் அப்படிலாம் முதலமைச்சர் பேசுகிறாரு? அவர் எதுதான் கஷ்டமான காரியமாக பேசலை அவர்.
ம்.
ஏன்னா அவருக்கே பாவம் கஷ்டம்தான், அவருக்கே அவர் சுற்றி இருக்கவங்களாம் கஷ்டம். அவர் என்ன பண்ண முடியும் பாவம். நான் வீட்டில் சும்மா இருக்கணும்டான்றாலும் அவர் இழுத்துட்டு இழுத்துட்டு போகிறாங்கல்ல எடுத்துக்குவோம். நீங்கள் வந்து நின்னாதான் அண்ணே மக்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு நம்ம மேலே ஒரு பாசம் வரும். இதுக்காக அவர் போய் நிற்கிறாரு. நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியவர்.
சரி. நீங்க எப்படி சொல்றீங்க சார்? ஆனா துரைமுருகன் அவர்கள் வந்து ராஜராஜ சோழனாக ஸ்டாலின் அவர்களும் ராஜேந்திர சோழனாக Udhyanidhi ஸ்டாலின் அவர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றாரு சார் அவரு.
ம் சொன்னது யாருங்க?
துரைமுருகன்.
இல்லைன்னா அவர் இருக்க மாட்டார்ல கட்சியிலேயே.
ம்.
வழங்குதா? அவர் கட்சியில் இருக்கணும்னா இந்த மாதிரி சொன்னதும் அவரே கட்சியில் இருக்க முடியும். இன்னைக்கு அவர் ஒதுக்கி வச்சுட்டாங்களா அவரை தான்.
ஆ.
ஆ அவருக்கே ஒன்றும் இல்லாத நிலைமைக்கு தள்ளிட்டாங்க அவரை. இப்போ இந்த மாதிரிலாம் பேசினா தானே பா நம்மளே ராஜராஜ சோழன் சொல்லிட்டான்ப்பா, சரி இப்படி பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணுமே, பக்கத்தில் வச்சுக்க அவரை அப்படின்னு பக்கத்தில் வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
ஏன் சொல்றதுக்கு தெரியாதா? அவர் வந்து காமராஜ காலத்தில், அண்ணா காலத்தில், இந்த அருமையான டாக்டர் கலைஞர் கூட இருந்தவராச்சே, இவங்கள ராஜராஜ சோழன் ஆயிடுவாங்களா? அப்போ அவங்கள யார்? சிந்திச்சு பாருங்க.
ம்.
சும்மா பாவம், அவருக்கும் வயசாக போச்சு அருமையான துரைமுருகனுக்கு. என்ன இருக்கிற காலம் வரைக்கும் நான் நல்லா இருந்துட்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கிறார், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக இந்த மாதிரி தாளங்கள் போடுறார், ஜால்ராக்கள்.
புரியுது. ம்.
சரி, அடுத்ததை பார்த்தோம்னா நம்ம டெல்லியில் ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடந்தது சார். இங்கே வந்து கைது செய்யப்பட்டவர்களை பா முக்கால்வாசி பேர் பார்த்தோம் அப்படின்னா டாக்டர்ஸாக படிச்சிருந்துருக்காங்க. எதனால் இந்த டாக்டர்ஸாக படித்து இந்த அளவுக்கு ஒரு தீவிரவாத செயலை ஈடுபடுறாங்க? எதனால் அந்த மனமாற்றங்கள் அந்த அளவுக்கு அவங்களுக்கு உயிரை காப்பாற்ற வேண்டியவங்களே உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்களே, எதனால் அப்படி?
இப்போ நேற்று கூட நான் வந்துக்கிட்டு இருந்தேங்க தாம்பரம் வழியாக. என்னோடு கூட ஒரு போதகர் வந்தார். அவர் என்ன சொன்னார், ஒரு ஆம்புலன்ஸ் போகுது எங்களை கடந்து.
ஆ.
இப்போ அவர் சொல்கிறார், அந்த ஆம்புலன்ஸை பாருங்கள், அப்படியே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மாதிரியே இருக்கும் அப்படின்னாரு. ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் தானப்பா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு. இல்லை இல்லை, இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்லாம் டிராஃபிக் போலீஸ்கிட்ட அவங்க நம்பரை கொடுத்துட்றாங்க. எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உடனே நூற்றி எட்டுக்கு கால் பண்ணுறதுக்கு போல் இந்த ஆஸ்பத்திரியுடைய இந்த ஆம்புலன்ஸை கூப்பிடுறாங்க.
ம்.
உடனே அடிப்பட்டவருக்கு எங்கே கூப்பிட்டு போகிறாங்க என்ன தெரியும், எங்கே போய் நம்ம உடம்பு சரியான போகுதுன்னு சொல்லிட்டு உடனே கொண்டு போய் ஒரு பெரிய ப தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்து என்ன நல்லா தீட்டிடுறான் அவன் போட்டு அப்படின்னு.
ஆஸ்ப ஆ.
அப்போ மனிதனம் மனிதாபிமானமே இல்லாத நிலையில் தான் இப்போ காணப்படுது.
ம்.
யோசித்து பாருங்க. அப்போது இன்னைக்கு இருக்கிற எல்லா மருத்துவரையும் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு தான் நீட்.
ஆ.
நீட் வந்தது எதுக்குன்னா, இந்த நீட்டில் எழுதி பாஸ் ஆகிறவங்க என்ன பண்ணுறாங்க, அரசாங்க ஆஸ்பத்திரி, அரசாங்க சொல்லுகின்ற அந்த கல்லூரிகளிலே போய் படிக்கிறாங்க. அப்போ இவங்க போய் படிக்கும் போது அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்னா, நீட் எழுதி பாஸ் ஆகி குறைந்த அளவிலே நம் படித்து, குறைந்த செலவிலே நாம் படித்து நம்ம டாக்டராக இருக்கிறோம், ஆக உண்மையாக நம்ம இருக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும்னு இருக்கோம். ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு வர்றவன் என்ன பண்ணுவான், அந்த பணத்தை திரும்ப எடுக்கணும்.
ம்.
நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், வருஷந்தோறும் அறுபது லட்சம் கட்டியிருக்கிறேன், அப்போ அஞ்சு வருஷம் என்ன ஆச்சு, அதை திரும்ப நான் எடுக்கணும், குறுக்கு வழியில் என்ன பண்ணலாம். அப்போ அவனுக்கு என்ன வந்தது, உயிராது உயிராவது, உயிரெல்லாம் அவனுக்கு பெருசு கிடையாது.
ம்.
இப்போ நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, உயிரை கொடுக்கின்றவர் உயிரை எடுக்கின்றார்கள் என்ன.
ம்.
அப்போது அவனுக்கு வேண்டியது பணம் தானே தவிர உயிர் அல்ல. இப்போ எந்த வகையில் குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதிக்கலாம். ஆக இந்த மருத்துவர்கள் இந்த சிந்தனையில் இருக்கிறதுனால்தான் ஒரு சில நேரங்களிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களே டக்குன்னு இதாயிடுறாங்க. எனக்கு ஒரு தம்பி ஒருத்தர் இருந்தான், சரிங்களா? அவன் நல்ல ஒரு மருத்துவர், பேர் போன மருத்துவர். அவன் என்ன பண்ணிக்கிட்டான், திடீர்னு ஒரு நாள் அவன்கிட்ட பிஸ்டல் எடுத்து சுட்டு சுட்டுக்கிட்டான்.
ஆ.
ஏன்னா இவன் நிறைய பேருக்கு உயிர் கொடுக்குறவன், தான் உயிரே அவன் சுட்டுக்கிட்டாங்க. வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அவ்வளோதான். இப்படி தான் இருக்கிறாங்க மருத்துவர்கள். அதனால் மனநோயாளிகளாக மாறுகின்றார்கள் மருத்துவர்களே, மனநோயாளிகளாக மாறுகிறார்கள். அதனால தான் இப்படிப்பட்ட குண்டு வெடிப்பு சம்பவம் மருத்துவர்கள் மூலமாக நடத்த நடைபெற்றிருக்கின்றது. விளங்குதா? மனநோயாளிகள் மாறக்கூடிய மருத்துவர்களாக இருக்கிறாங்க. அதனால நல்ல மருத்துவர்கள் நமக்கு தேவை. அதுக்கு தான் நீட்டை பாஸ் பண்ணி ஒழுங்காக நீட் மூலமாக படிக்கிறவங்களுக்கு அது நல்லது.
ஓகே சார். இப்போ இந்த பீகாரில் நடந்த அந்த பிரச்சனை, அந்த அந்த கூட்டணி வெற்றினால Tamilnadu டில் இருக்கக்கூடிய கூட்டணிகள்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
நிச்சயமாக இருக்குதுங்க, நிச்சயமாக இருக்குது.
இப்போ நான் என் சிந்தனையில் கடந்த ஒரு நான்கு நாட்களாக வரக்கூடிய ஒரு சிந்தனை என்னென்னா, அருமையான திராவிட முன்னேற்ற கழகமே BJP யோட கூட்டணி வச்சாலும் வைக்கலாம். உங்களுக்கு ஆச்சரியம் இருக்கு நான் சொல்கிறத பார்த்தா. எனக்கு நான்கு நாட்களாக இப்படி எனக்கு ஒரு சிந்தனை வந்துக்கிட்டே இருக்குதுங்க, ஏன்னு எனக்கு தெரியல.
வச்சிருந்துருக்காங்க சார். ம்.
அதனால் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன், இதை ஒரு நாள் நடந்தாலும் நடக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். உடனே இப்போ கமெண்ட்டில் நிறைய பேர் போடுவாங்க, வாயை மூடுறா, என்ன எப்படி இப்படி திட்டணும் திட்டுவாங்க. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நீ உன்னுடைய சிந்தனைக்கு இவ்வளோதான், என்னுடைய சிந்தனை பிராட் மைண்டட். என்ன அடுத்தது என்ன நடக்க போதுன்னு நான் சிந்திச்சு பார்க்குறேன். நான் நான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகமே இப்போது BJP கூட்டணிக்கு வந்துடும். ஏன்னா நீங்கள் சொன்னீங்களே Congress வந்து தவெக கூட போகுதுன்னு, இப்போ திமுக வந்து தவெக கூட போக முடியாது.
ம். ஆமாம்.
ஏன்னா முதலமைச்சர் பதவியை தம்பி Vijay கொடுக்கணும், இங்கே தளபதி மு க ஸ்டாலின் கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி நிலைமை.
அப்போ அதிமுக சார்?
அது தெரியலங்க, அது என்னன்னு நான் சொல்கிறேன்னு தெரியல. இப்போ இருக்க சூழ்நிலை நான்கு நாட்களாக எனக்கு திடீர்னு எனக்கு ஒரு ஒரு சிந்தனை வந்துகிட்டு இருக்குது. என்னென்னா, இப்போ இவங்க வந்து ஒருவேளை BJP கூட்டணியில் சேர்ந்தாலும் சேருவார்களோ என்கின்ற எண்ணம் எனக்கு உருவாகிட்டு இருக்குது. அருமையான திரு எடப்பாடியார் அவர்கள் கொஞ்சம் சிந்தனை பண்ணி கொஞ்சம் ஜாக்கிரதையாக சரியாக காய் நகர்த்த வேண்டும் என்று அவரை நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா இது சந்தர்ப்பம் அந்த மாதிரி.
ம். ஓகே சார், கடைசி ஒரு ஒரு கேள்வி சார். Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் எந்த எங்கே போனாலுமே வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறாரோ இல்லையோ, Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் தான் எடப்பாடி விமர்சிச்சுட்டே இருக்கிறாரு. அதாவது எங்கே போனாலுமே வந்து அவர் காலை பிடிச்சி தான் வந்தார், காலை பிடிச்சி தான் வந்தார் அப்படின்ற மாதிரியே விமர்சனம் வைக்கிறாரே சார். எதற்காக இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான விமர்சனம் வைக்கணும் அவரு?
சரி இருக்கட்டுங்க. அருமையான எடப்பாடியாளர்கள் காலை பிடிச்சி வந்தாங்க. நீ எதை பிடிச்சி வந்த
அது ம்.
சொல்லுங்க, நீ எதை பிடிச்சி வந்த? அவர் காலை பிடிச்சி வந்தாருங்க. நீ விளையாட்டு புள்ளையா இருக்கிற இன்னைக்கு வரைக்கும், அசிங்கமா இல்லை? ஒரு துணை முதலமைச்சராக இருந்து பேசக்கூடிய வார்த்தைகளா இதெல்லாம்? ம் கம்பீரமாக கண்ணியமான பேச்சு உன்னுடைய உன் வாயிலிருந்து வரணும். துணை முதலமைச்சர் உன்னை கொண்டு வந்து முதலமைச்சராக வச்சா அதுக்கு தான் தானா நுணலும் தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
இந்த தவளை லோட லோட லோடன்னு கத்தி தானாக தான் இருக்கிற இடத்த காமிச்சு பாம்பு வந்து பிடிச்சிட்டு போயிடும்.
பாம்பு போயிடும்.
அந்த மாதிரி கதை. இப்போ நீ யாருன்னு உன்னை நீ காமிச்சிட்ட. அவர் காலை பிடிச்சாது வராரு, கையை பிடிச்சாது வராரு. நீ ஒன்றுமே பிடிக்காம வந்துட்டிய.
ம்.
இந்த மக்களை உன்னை தேர்ந்தெடுத்தாங்க? இல்லவே இல்லை. உன் தாத்தாக்காக பேரனுக்கு வாக்கு கொடுக்கலான்னு கொடுத்துருக்குறாங்க. என்ன தாத்தாவால் நீ இன்னைக்கு துணை முதலமைச்சர், இல்லைன்னா நீ கிடையவே கிடையாது. நீ யாருன்னு யாருக்கும் தெரியாது. நீ ரெட் ஜெயின்ட்ல உட்காந்துட்டு நாலு செவுத்துக்குள்ள உட்காந்துட்டு வேலையை செய்து கொண்டு இருக்கிறவன்.
என்ன ஏதோ வந்திருக்கிற கண்ணியமான முறையில் நடந்துக்கும். ஒரு துணை முதலமைச்சராக, துணை முதலமைச்சர்னா முதலமைச்சர் ஸ்தானம் தான், முதலமைச்சராக நல்லா நடந்துக்கும். என்னைக்காவது அருமையான ஸ்டாலின் அவர்கள் கீழ்த்தரமான வார்த்தைகளை பேசியிருக்கிறாரா? எந்த எதிர்கட்சியாக கூட இருக்கட்டும். அருமையான அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்தில் கூட அருமையான தளபதி மு க ஸ்டாலின் கீழ்த்தரமாக பேச மாட்டார், டாக்டர் கலைஞரும் பேச மாட்டார். ஆனால் அதன் வழியாக வரக்கூடிய ரத்தம் சம்பந்த ஒரு மகன் நீ நீ இந்த வார்த்தை இப்படி பேசுறது உனக்கு அழகில்லை. உன்னையே நீ கீழ்த்தரமாக நீ பண்ணிக்கிற, அதான் அர்த்தம்.
சார், உங்கள் அற்புதமான கருத்துல இளையபாரதோட பங்கேற்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க, நன்றிங்க.